ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ இது சாதா ப்ளவுஸு. சாதா ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நெக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஸோ பொட்டிக்கில் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா எம்மிங் பண்ணிடுவோம், இல்லாட்டி தையல் போட்டுருவோம். ரெண்டு தையல் தெரிகிற மாதிரி இருக்கும், நீட்டாக இருக்காது அது. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும், ஃபிட்டாக அப்படியே நெக்கும். ஸோ அந்த நெக்கு நம்ம இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்குறேன். இப்போ வந்து நம்ம அதே மாதிரி ப்ளவுஸ் பேக் கட் பண்ணியிருக்கோம்ல, பேக் கட் பண்ணியிருக்கிறத வந்து நம்ம அப்படியே போடணும். இங்கே அப்படியே போட்டுட்டு ஸோ இதுலேயே அதே மாதிரி மார்க் பண்ணிடணும். நெக் அளவே வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் 1 இன்ச்சு அப்புறம் ஒரு 1/2 இன்ச்சு மடிக்கிறதுக்கு வச்சுட்டு அதை அப்படியே நீங்கள் கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கிளாத் வந்து அதிகமாக தான் வேணும். அதிகமாக இருந்தால் தான் இந்த மாதிரி நெக் கட் பண்ண முடியும். ஏன்னா இது எக்ஸ்ட்ரா கிளாத், இது இந்த அளவுக்கு நார்மலாக ப்ளவுஸில் வராது. எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ இது வந்து இவ்வளோ தான். இதை வந்து நம்ம ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். நான் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுற போது அந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன்.